நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும், புதிய அப்டேட்ஸ் மாறுதலுடன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஆக தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு மாறுதலுடன் வரக்கூடிய நாட்கள் வானிலை மாறுதலாம் எப்படி இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பருவமழைகள் என்பதை பார்ப்போம். தற்பொழுது வளிமண்டல சுழற்சி, கடலோடு இணைந்த சுழற்சி கடல்ல ஏதும் இல்லை, தரையில தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. தரையில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தான் கடற்காற்றை உள்ளே இருக்கிறது. கடற்காற்று, குளிர்காற்று, வெப்பக்காற்று இவ்விரண்டு காற்றையும் இணைத்து தரைப்பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறதே தவிர இதுவரைக்கும் கடல்ல மழை இல்லை. கடல் வெப்பம் தொடர்ந்து உயர்ந்தே இருக்கிறது. கடல் வெப்பம் தொடர்ந்து உயர்ந்திருக்கிறது. கடல்ல எந்த வலுவான நிகழ்வு உருவாகாத காரணத்தினால தொடர்ந்து தரையில் மழை பொழிவை கொடுத்து வருகிற காரணத்தினால மழை பொழிவிற்கு பருவமழை சாதகத்திற்கெல்லாம் கடல் தொடர்ந்து சாதகமாகத்தான் இருக்கு. ஆக தற்பொழுதைய வானிலை பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை மாலை இரவிலே இடி மழைப்பொழிவாக கொடுத்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி, இருவேறு காற்று சுழற்சி இணைந்து கர்நாடக கரையோரம் ஒன்றிணைந்து கோவா மற்றும் மகாராஷ்டிரா கரையோரத்தில் தீவிரமடைந்து மங்களூரு, மும்பை இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு தீவிர மழைப்பொழிவை, குறிப்பாக கோவாவிற்கும் மும்பைக்கும் இடைப்பட்ட பகுதியில் ரத்னகிரியை மையமாக வைத்து நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் கொடுக்க போகிறது. அது வரைக்கும் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் அணைகள் நீர்பிடித்து பகுதிகளுக்கு பெரிதளவு மழை இருக்காது. ஆனால் வரக்கூடிய பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் கர்நாடகா வடக்கு பகுதி, கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை ஆந்திர பகுதிகளுக்கு, ஆந்திராவிற்கு நீர் தரக்கூடிய கோதாவரி மற்றும் கிருஷ்ணாவிற்கு நீர்வரத்தை கொடுக்கும், அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு ஏற்படுத்த இருக்கிறது. இந்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு எட்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து ஒன்பதாம் தேதி தீவிர குறைந்த மழைப்பொழிவை கொடுத்து பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு மகாராஷ்டிரா உள்ளிட்ட அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு வட வடக்கு பகுதியில் கொடுத்து மேற்கு காற்றை கேரளா வழியாக தமிழ்நாட்டிற்கு அனுப்பி குளிர்ந்த சீதோஷ நிலையும் இதமான வெப்பநிலையும் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை கொடுக்கும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு புதிய வளிமண்டல சுழற்சி அரபிக்கடலையும் வங்கக்கடலையும் தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளையும் தென் மாநில பகுதிகளிலையும் நீடித்து வட இந்திய பகுதிகளிலையும் நீடித்து மீண்டும் ஒரு இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை போலவே வரக்கூடிய பதினெட்டாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை கொஞ்சம் மழைப்பொழிவை இப்பொழுது இருப்பதை விட சற்று தீவிரப்படுத்தும். ஜூலை ஐந்து ஆறு தேதி வரைக்கும் கொஞ்சம் தீவிரமாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதுலேயும் பெரிய அளவிலே அணைகளுக்கு நீர்வரத்து கிடைக்காது. பெரும்பாலும் தரைப்பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் அளவான மழைப்பொழிவை கொடுக்கும். இருந்தாலும் பருவமழை முன்னெடுத்து சென்று பாகிஸ்தான் எல்லையோரம் ஜூலை பதினைந்துக்குள் பாகிஸ்தான் வரைக்கும் தென்மேற்கு பருவமழையை தொடக்கிய பிறகு ஜூலை பதினைந்துக்கு பிறகு அரபிக்கடலிலே வங்கக்கடலிலே வலுவான நிகழ்விற்கு சாதகம் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழைகள் ஜூலை இறுதி, அதாவது ஜூலை பிற்பகுதி பதினைந்து தேதிக்கு மேல் ஜூலை இறுதி வாரமெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்ட்ல மேலும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்டிலே தென்சீன கடல் நிகழ்வு வர தொடங்கிடும் வங்கக்கடலுக்கு. அதே போல அரபிக்கடலும் கொஞ்சம் தென்மேற்கு பருவக்காற்றை குவிக்கும் விதமாக கேரள கர்நாடகாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்டிலே அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும். தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவையும் கொடுக்கும். கேரளாவில் மழைப்பொழிவு கொடுத்தாலும் காற்று சுழற்சி வங்கக்கடலிலும் இருந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். அணைகளை ஆகஸ்ட் இறுதியில செப்டம்பரில் ஓரளவிற்கு கணிசமான அளவிற்கு எட்டவோ அல்லது ஆக செப்டம்பரில் நிரப்பவோ வாய்ப்பு இருக்கிறது. மேட்டூர் அணை உள்ளிட்ட பெரிய அணைகள்லாம். ஆகவே கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு தாமத தென்மேற்கு பருவமழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மேட்டூர் உள்ளிட்ட பாசன அணைகளை திறப்பதற்கு வாய்ப்பில்லை. காரணம், பதினைந்து டிஎம்சி தண்ணீரை வைத்துக் கொண்டு அணைகளை திறப்பது என்பது கடினம். வானிலை இப்பொழுது கை கொடுக்காது என்ற நீண்டகால அறிக்கையின்படியே தொடர்கிறது. ஆகவே ஆகஸ்டில் தான் நாம அணைகளுக்கு நீர்வரத்தை கூடுதலாக எதிர்பார்க்கலாம். செப்டம்பரிலே அணைகளை நிரப்பலாம். ஆகவே குறுவை சாகுபடி தாமதமாக தொடங்கவோ அல்லது அடுத்த பருவத்திற்கு நேரடியாக செல்லவோ வாய்ப்பு நேரடியாக செல்லவோ தான் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எதையும் வானிலை அறிக்கையுடன் கூர்ந்தறிந்து, அதாவது மாதம் மற்றும் கோடை, அதாவது மழை காலம், வடகிழக்கு பருவமழை காலம், அதில் இருக்கக்கூடிய மழை எப்பொழுது கூடுதலாக இருக்கும், அறுவடை எப்பொழுது நாம் அந்த அறு விதைப்பு பணி செய்தால் எப்பொழுது அறுவடை வரும், அப்பொழுது மழை இருக்குமா, இவையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் நாம் விதைக்கும் காலத்தை முடிவு செய்ய வேண்டும். ஆக ஜூன் பனிரெண்டுக்கு மேட்டூரிலிருந்து நீர்வரத்து கிடைப்பது, ஆற்றிலே திறப்பது என்பது இயலாத காரியம். ஏன்னா அணைகளில் பதினைந்து நாட்களுக்கு தேவையான தண்ணீர் தான் இருக்கு. இதில் குடிநீருக்கு தேவை, குடிநீருக்கும் தண்ணீர் தேவை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக பருவமழை ஆகஸ்டிலிருந்து தீவிரமடையும். அதாவது தரைப்பகுதிகளில் மேல்மழை இருக்கும். அதாவது ஆழ்துளை கிணறுகளை வைத்து பாசனம் பெறக்கூடிய பகுதிகளுக்கு மேல்மழையும் கொடுக்கும். நீர், அதாவது நிலத்தடி நீர்மட்டத்தை இறங்காத அளவிற்கு பாதுகாக்கும். ஆனால் அபரிவிதமாக ஆற்றிலே தண்ணீர் திறந்துவிடும் அளவிற்கு ஒரு டிஎம்சி தின தினசரி திறந்து விட்டால்தான் போதுமான, அதுவும் பற்றாக்குறையாக தான் இருக்கும். இரண்டு டிஎம்சி ஒன்றரை டிஎம்சி திறந்தாதான் அது டெல்டா பாசனத்திற்கெல்லாம் பாசனம் கிடைக்கும். ஆகவே அந்த அளவிற்கு தண்ணீர் சேமிப்பிலே இல்லை என்பதன் காரணமாக மழைப்பொழிவு வானிலையும் கர்நாடகாவிலும் தமிழ்நாட்டின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் போதிய அளவு உடனடியாக கொடுக்காது என்பதனாலும் தாமதமாகத்தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு தீவிரமடையும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் மேல்மழை, இப்போ குறுவை சாகுபடி ஆழ்துளை குளர்களை வைத்தும் ஏரி பாசனங்களை வைத்தும் செய்திருக்கக்கூடிய பகுதிகளில் மேல்மழை இருக்கும் என்பதையும் அறிவித்து, தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பின்மழையாக கண்டிப்பாக வங்கக்கடல் நிகழ்வு, அரபிக்கடல் நிகழ்வு ஆகஸ்ட் செப்டம்பரில் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். அப்பொழுது நீர்வரத்து அணைகளுக்கு கிடைக்கும், அப்பொழுது ஆறுகளுக்கு தண்ணீர் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வடகிழக்கு பருவமழை காலத்தில் லானினா அமைப்பு உருவாக போகிறது. அதாவது பசிபிக் பெருங்கடல் வெப்பம் ஆசிய பக்கம் உயரப்போகிறது, தென்சீன கடற்பகுதி வெப்பம் உயரப்போகிறது. மேலும் வங்கக்கடலோட பகுதிகளில், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதி வெப்பம், அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு பகுதிகளில் வெப்பம் உயரப்போகிறது. அதாவது நெகட்டிவ் ஐஓடி வரப்போகிறது. இவையெல்லாம் வடகிழக்கு பருவமழை வலுவான நிகழ்வுகளுக்கு சாதகம். வடகிழக்கு பருவமழை வலுவான நிகழ்வால் வலுவான மழைப்பொழிவு கொடுக்கும். ஆகவே இந்த ஜூன் ஜூலை மாதங்களை நாம் கடத்திவிட்டால் ஆகஸ்டிலிருந்து இந்த அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் பிற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் மழை, கடலோரம் பிளஸ் பிளஸ் மழைப்பொழிவு இருக்கிறது, உள்ளே சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. இவையெல்லாம் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.